அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு வணக்கம். இது தாயக களம். மற்றுமொரு தாயக களம் நிகழ்வில் உங்களை சந்திப்பதை இட்டு நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தாயக களம் நிகழ்ச்சியில் நாங்கள் தாயகத்தில் இருந்து வீரகேசரியின் செய்தி ஆசிரியர் திருமிகு ஆர் ராம் அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம் ராம்.
வணக்கம். வணக்கம்.
இன்று நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் சமகாலத்தில் தாயகத்தில் நடைபெறுகின்ற, அதாவது வந்து யாப்பு மாற்றம் பற்றிய விடயம் பற்றித்தான் இன்று பேச இருக்கின்றோம். இலங்கை அரசாங்கத்தினுடைய அல்ல இலங்கையினுடைய யாப்பு என்பது ஈழத் தமிழர்களை பொறுத்தவரையில் அது ஒரு வெறும் பேப்பர் தானா, அல்லது அந்த யாப்பை மதித்து எங்களுடைய மக்கள் செயற்படுகின்றார்களா, அல்லது யாப்பில் இருக்கின்ற சரத்துகள், இந்த பரகிராஃபுகள் என்று சொல்வோம், இந்த யாப்பில் இருக்கின்ற சரத்துகளை எங்கள் மக்கள் அறிந்திருக்கின்றார்களா என்பது கூட ஒரு பெரிய கேள்விக்குறியான விடயம்தான். பல இந்த இன அழிப்பு போருக்கு முன்னும் பின்னும் கூட இலங்கையினுடைய யாப்பு பல தூதரங்களுக்கு முன்னாலும் எரிக்கப்பட்டு கூட இருக்கின்றது. இலங்கையினுடைய கொடி, அதாவது தேசிய கொடியாக இருக்கட்டும் யாப்பாக இருக்கட்டும் வந்து என்றுமே ஈழத்தமிழர்களுக்கு ஒரு சாதகமான யாப்பாக இல்லை. அல்லது இலங்கை குடிமக்கள் என்று பார்த்தால் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் என்று இலங்கை குடிமக்களுக்கான யாப்பு என்று பார்த்தால் கூட நாங்கள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்று சொன்னால் இலங்கையினுடைய யாப்பு என்பது வந்து சிங்களத்துக்காகவே, சிங்கள மதத்து, அதாவது பௌத்த மதத்துக்காக உருவாக்கப்பட்ட யாப்பாகத்தான், சிங்களத்துக்கு சார்பான யாப்பாகத்தான் இருக்க இருக்கின்றது. ஆங்கிலேயர் காலத்திலிருந்து இன்று வரை, அதாவது வந்து டொனமூர், சோல்பரி கமிஷன் போன்ற காலங்களிலிருந்து பல மாற்றங்கள் வந்தாலும் பிறகு பல அமெண்ட்மெண்ட், அதாவது வந்து மா அந்த யாப்பில் இருக்கின்ற பல சரத்துகள் மாற்றப்பட, பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், பதினான்காவது, பதினேழாவது, பதினெட்டாவது, இருபத்தி ஒன்று பல மாற்றங்கள் செய்யப்பட்டு இலங்கையினுடைய யாப்பு இருக்கின்றது. இன்று அதாவது வந்து என்பிபி அரசாங்கம் வந்த பின்பாடு இலங்கையினுடைய பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் இந்த யாப்பு மாற்றம் பற்றி ஏற்கனவே இந்த தேர்தலிலே வெற்றி பெற்ற பின்பு இதுவரை சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது நாம் அறிந்த வகையிலே இந்த யாப்பு மாற்றம் என்பது வந்து மிக ரகசியமாக செய்யப்படுகின்றதா என்றொரு கேள்வி இருக்கின்றது. அந்த வகையில் இந்த யாப்பு மாற்றம் சம்பந்தமாகவும் அங்கு என்ன யாப்பு சம்பந்தமாக என்ன விடயங்கள் நடைபெறுகின்றது என்பது பற்றியும் நாங்கள் இப்பொழுது திருமிகு ஆர் ராம் அவர்களுடன் பேசுவோம். ராம், இந்த இப்பொழுது மீண்டும் இந்த யாப்பு மாற்றம் அல்லது அரசியல் அமைப்பு இவர்கள் இருக்கின்ற யாப்பை திருத்தப் போகின்றார்களா அல்லது ஒரு புது யாப்பு ஒன்றை உருவாக்கப் போகின்றார்களா என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை. இது பற்றி ஒரு விளக்கமான ஒரு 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 அறிவூட்டலை தாருங்கள்.
நன்றி இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்கு. முதலாவது விடயம், ஜேவிபி என்கின்ற தலைமை கட்சியை கொண்ட இந்த தேசிய மக்கள் சக்தி என்கின்ற அரசாங்கம் நிச்சயமாக ஒரு யாப்பு மாற்றத்தை செய்யத்தான் போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இருக்க முடியாது. அதாவது அரசியல் நெருக்கடிகள் அல்லது பொருளாதார நெருக்கடிகள் வெகு சீக்கிரமாக நாட்டில் ஏற்பட்டாலே ஒழிய அதனை தவிர்த்து அவர்கள் நிச்சயமாக ஒரு யாப்பு மாற்றத்தை செய்வார்கள். அது பெரும்பாலும் இரண்டாவது வருடத்தினுடைய இறுதியில் அல்லது மூன்றாவது வருடத்தினுடைய ஆரம்பத்தில் அல்லது நடுப்பகுதியில் அந்த யாப்பு மாற்றம் நிச்சயமாக நடைபெறும். அதற்கு ரெண்டு காரணங்கள் பிரதானமாக இருக்கிறது. முதலாவது காரணம், ஜேவிபி மீண்டும் ஒரு தடவை ஆட்சியில் நீடிப்பதற்கு விரும்புகிறது. இரண்டாவது ஆட்சி காலத்தையும் அவர்கள் வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். அது நான் சொல்லவில்லை, என்பிபி விரும்புகிறது என்று சொல்லவில்லை, ஜேவிபி விரும்புகிறது மீண்டும் ஒரு தடவை தங்களுடைய ஆட்சியை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக. இதனை அண்மையில் டில்வின் சில்வாவினுடைய உரை வந்து மிக தெளிவாக சொல்லுகிறது. இப்பொழுது இலங்கையில் அதிசக்தி வாய்ந்த அரசியல் பலம் கொண்ட ஒரு தலைவராக ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தான் இருக்கிறார். அவர்தான் ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் கட்டியாளுகின்ற நபராக இருக்கிறார். ஆகவே அவர் சொல்லுகிறார், அடுத்த வருடங்கள், அடுத்த பத்து வருடங்கள் தங்களுக்கு இந்த மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு தேவை. அதன் பிறகுதான் நாடு சீராக பயணிக்கும். அதன் பிறகும் தாங்கள் ஆட்சியில் தொடர்ந்தால் நாடு ஒரு முன்னேற்றகரமாக பாதையில பயணிக்கும் என்றுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. பொதுவாக ஆட்சியாளர்களுக்கு இருக்கிற நீண்டகால ஆட்சிக்கான உபாயங்கள் தான் இவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர விரும்புகிறார்கள். அது மிக தெளிவாக இருக்கிறது. ஆஹ் அந்த அடிப்படையில இவர்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் வந்து யாப்பு மாற்றம். ஏனென்று கேட்டால், அடுத்ததாக ஒரு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி தேர்தலை இவர்கள் சந்திப்பதற்கு செல்வார்களாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை என்ற அந்த இயல்பான ஒரு அரசியல் கலாச்சாரம் அல்லது தேர்தல் காலத்துல நாங்கள் பார்க்கிறோம், தொடர்ச்சியாக இந்த அரசுகளுக்கு எதிராக செய்து வரப்படுகின்ற எதிர்மறையான பிரசாரங்கள் அவர்கள் இந்த வாக்கு சரிவு, வாக்கு வங்கியில சரிவை ஏற்படுத்துகிறது. அது வழமையான விஷயம். அப்ப இவர்கள் ஏற்கனவே கடந்த தேர்தல்களில் அந்த மூன்று வேட்பாளர்கள் போட்டியிட்டதன் காரணமாகத்தான் இவர்கள் பதவிக்கு வந்தவர்கள். நாற்பத்தி மூன்று சதவீதமான வாக்குகள் தான் கிடைத்தது. அது பாராளுமன்றத்தில் அதிகரித்திருந்தாலும் கூட மீண்டும் உள்ளூராட்சி தேர்தலை பார்க்கின்ற பொழுது மீண்டும் பழைய நிலைமைக்குத்தான் வந்திருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி தேர்தலுக்கு இந்த தரப்பு முகம் கொடுத்தால் அது நிச்சயமாக இவர்களால் அந்த நாற்பத்தி மூன்று சதவீதத்தை அடைவது கூட கொஞ்சம் கடினமான பணியாகத்தான் இருக்கும். அனுர என்கின்ற ஒரு பெயருக்கு, அந்த பேச்சாற்றலுக்கு அல்லது அந்த முகத்துக்கு வந்து வாக்குகள் கிடைக்கும். ஆனால் இப்பொழுது அரசாங்கத்தை அவர் நடத்தி வருவதால் அது எவ்வளவு தூரம் சாத்தியம் என்கின்ற பெரிய கேள்விகள் இருக்கின்றது. ஆகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழித்தல் என்கின்ற கோஷத்துடன் இவர்கள் ஒரு ஜாப்பு மாற்றத்தை செய்கின்ற பொழுது நிச்சயமாக அது பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் செல்லும். அதே போல பாராளுமன்ற பிரதமர் முறையிலான வெஸ்ட்மினிஸ்டர் முறையிலான ஒரு ஆட்சி அதிகாரம் தான் உருவாக்கப்படும். அது அதன் மூலம் இவர்கள் ஆட்சி கட்டமைப்பை தங்களுக்குள் வைத்துக் கொள்ளலாம் என்று பார்க்கிறார்கள். ஏனென்றால் நீண்ட காலமாக இந்த நிறைவேற்று அதிகார மாற்றம் சம்பந்தமாக, நீக்கம் சம்பந்தமாக தென்னிலங்கையிலும் பல பிரச்சாரங்கள் நடக்கிறது. ஆகவே அந்த சக்திகள் இவர்களுக்கு கை கொடுப்பார்கள். அதே போல நிறைவேற்று அதிகார நீக்கத்தில் பிரதமர் முறை கொண்டு வர வேண்டும் என்ற பொழுது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் தரப்புகளும் கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற அடிப்படையில அவர்கள் அதை செய்யலாம். அது ஒரு உபாயம். இரண்டாவது விடயம், இந்த யாப்பு உருவாக்க செயற்பாடுகள் ஒருவேளை விட்ட இடத்திலிருந்து ஆரம்பித்தால், அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க கூட்டாட்சியின் போது உருவாக்கப்பட்ட அந்த இடைக்கால அறிக்கையில் இருந்து ஆரம்பிக்கப்பட்டால் நிச்சயமாக தமிழரசு கட்சி அந்த செயற்பாட்டில் இணைந்து செயற்பட போகிறது. ஏனென்று சொன்னால் இடைக்கால அறிக்கையை முன்கொண்டு செல்றதுல வந்து தமிழரசு கட்சி கணிசமான பங்கை வந்து கடந்த காலங்கள்ல ஆற்றி இருக்குது. அஹ் தொடர்ச்சியாக அதை எதிர்பார்த்தது. அந்த இடைக்கால அறிக்கை வரையில் நீண்ட பயணத்தில் அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். எண்பத்தி ஒரு தடவைகளுக்கு மேல் அந்த வழிகாட்டல் குழு கூட்டம் நடத்தப்பட்டு தயாரிக்கப்பட்ட அந்த அறிக்கை நிச்சயமாக அவர்கள் அதில் பங்கேற்பார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கிற பிரச்சனை, அந்த இடைக்கால அறிக்கையில் இருந்து ஆரம்பிக்க போகிறார்களா அல்லது முற்று முழுதாக ஒரு புதிய அரசியல் அமைப்பு வரையப்பட போகிறதா, இல்லை என்றால் ஒரு நிறைவேற்று அதிகார முறைமையை நீக்கிவிட்டு ஒரு அரசியல் சீர்திருத்தத்தை செய்ய போகிறார்களா, யாப்பு மறுசீரமைப்பு என்று சொல்வார்கள், அதை செய்ய போகிறார்களா என்பதில் குழப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த நோக்கங்கள், நான் குறிப்பிட்ட இந்த இரண்டு நோக்கங்களுக்காக நிச்சயமாக அவர்கள் இந்த யாப்பு மாற்றத்தை செய்ய போகிறார்கள். இதனை விட சில சந்தேக
இன்னொரு ஒரு குறிப்பிட்ட ஒரு மன்னிக்கவும் ஒரு குறுக்கிட்டு ஒரு ஒரு கேள்வி ஒன்று. இப்போ தமிழரசு கட்சி வந்து இந்த யாப்பு மாற்றத்தில் அவர்கள் தொடர்ந்து இவர்களுடன் வேலை செய்ய போகின்றார்கள் என்று சொல்லியிருந்தீர்கள். அப்படியா இந்த மற்ற கட்சிகள் இப்போ ஏற்கனவே வந்து மனோ மனோ ஒரு வரைவொன்றை முந்தி கொடுத்திருக்கின்றார், அதுபோல ரவு ஹக்கீம் அவர்களும் ஒரு குறி ஒரு வரைவொன்றை முன்பு கொடுத்திருக்கின்றார்கள். அப்ப இவர்கள் இந்த யாப்பு மாற்றத்துக்கு என்ன மாதிரியான ரியாக்ஷன், என்ன மாதிரியான எதிர்விளை ஒன்றை அவர்கள் கொண்டு வருவார்கள் என்று நினைக்கின்றீர்கள்?
அல்ல, என்னுடைய கணிப்பை பொறுத்தவரையில் கடந்த அரசியல் அமைப்பு உருவாக்க செயற்பாடுகளின் போது மனோ கணேசன், ரிஷாட் பதியுதீன், ரவுப் ஹக்கீம், டக்ளஸ் தேவானந்தா நான்கு பேரும் கூட்டாக ஒரு வரவை முன்வைத்திருந்தார்கள். இலங்கை தமிழரசு கட்சி கூட்டமைப்பாக போதிருந்தார்கள், அவர்கள் ஒரு வரவை முன்வைத்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு வரவை முன்வைத்திருக்கின்றது. ஆகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிச்சயமாக அந்த வரைவில் இருந்து பின்வாங்குவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அவர்கள் இடைக்கால அறிக்கையை வந்து முழுமையாக நிராகரிக்கிறார்கள். அது ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பை கொண்டது என்பதை அவர்கள் பகிரங்கமாக விமர்சிக்கிறார்கள். அதே போல சுமந்திரனை பொறுத்தவரையில் இவ்வளவு தூரம் கடுமையாக செயற்பட்டு தங்களுடைய தரப்பு கட்சி தீர்மானமாக எடுத்து யாப்புருவாக்க செயற்பாட்டத்தில் ஈடுபட்ட நிலையில், அவரும் அதில் ஒரு பிரதான பங்காளியாக இருக்கின்ற நிலையில் அவர் நிச்சயமாக அந்த செயற்பாட்டிலிருந்து பின்வாங்க மாட்டார். அதுவும் இப்பொழுது கட்சியில் அவர் ஒரு முக்கிய பதவி நிலையில் இருக்கின்ற பொழுது ஏற்கனவே எடுத்த தீர்மானத்திலிருந்து பின்வாங்குவது வந்து பெரிய ஒரு சவாலான விடயம். அதே நேரம் தனிப்பட்ட ரீதியில் அவருடைய அரசியலுக்கும் அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். என்றால் இவருடைய கூடிய அவரும் அந்த அரசியல் அமைப்பு செயற்பாட்டில் அதிகூடிய வகிவாகத்தை கலாநிதி ஜெயம்பதி விக்ரமரட்னவுடன் செலவழித்த நிலைமைகள் இருக்கிறது. ஆகவே விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் அதிலிருந்து விலகப் போவதில்லை என்பது தெளிவான நிலைப்பாடு. ஆகவே இந்த தரப்புகள் எப்படி செயற்பட போகின்றது என்பது பார்க்கின்ற பொழுது அவர்கள் கடந்த காலத்தை போன்றுதான் செயற்பட போகிறார்கள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிச்சயமாக அந்த மாதிரியாக இடைக்கால உருவாக்க இடைக்கால அஹ் அறிக்கையிலிருந்து யாப்பு உருவாக்க செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டால் எதிர்ப்பார்கள். தமிழிசை கட்சி நிச்சயமாக சேர்ந்து இயங்கும். இதற்குள் இந்த விடுபட்ட தரப்பு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு பிரதிபலிக்க போகிறது என்பதுதான் முதலாவது கேள்வி. அதே நேரத்தில் நாங்கள் பார்க்கிறோம், ஆஹ் இப்பொழுது மலையக மக்களை பொறுத்தவரையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசும் வந்து எதிரணியில் இருக்கிறார்கள். மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இன்னொரு தரப்பான தமிழ் முற்போக்கு கூட்டணியும் எதிரணியில் இருக்கிறார்கள். சில வேளைகளில் அவர்கள் ஒன்றிணைந்து ஒரு யாப்பு வரைவு முன்மொழிவை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அரசாங்கம் அல்லது ஜனாதிபதி தலைமையிலான இந்த புதிய அரசாங்கம் எந்த ஆஹ் அணுகுமுறையை செய்ய போகிறது என்பது இன்னமும் ரகசியமாக இருக்கிறது. அவர்களை பொறுத்தமட்டில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இருக்கிறது. ஆனால் அவர்கள் தங்களுடைய ஆட்சியை தக்க வைப்பதற்கான அடுத்த வியூகமாகத்தான் இது பார்க்கிறார்கள். ஆகவே அவர்கள் அவசர அவசரமாக இந்த விஷயங்களை கொண்டு வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கோ அல்லது ஒரு அதனை நிறைவேற்ற முடியாமல் தடுமாறி செல்லுகின்ற வழிகளுக்கு செல்லவோ விரும்ப மாட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் கொண்டு வந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு தான் முயற்சிப்பார்கள். இது ஒரு முக்கியமான விடயம். இரண்டாவது விடயம் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம், புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக இப்பொழுது இந்த அரசியலமைப்பு பேரவை என்று சொல்லப்படுகின்ற உயர் பதவிகளை நியமிப்பதில் அங்கீகாரம் வழங்குகின்ற நீதிபதி, போலீஸ் மாதிபர் போன்ற பதவிகளில் அங்கீகாரத்தை வழங்குகின்ற சுயாதீன ஆணைக்குழுக்களுக்கு அங்கீகாரத்தை வழங்குகின்ற ஒரு புதிய கட்டமைப்பாக இருக்கிறது இந்த அரசியலமைப்பு பேரவை. இது அண்மை காலமாக ஆஹ் அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய தலையீடியாக மாறிக்கொண்டிருக்கிறது. பிரதம நீதியரசர் நியமனத்தில் முன்மொழியப்பட்ட பேர் அரசியலமைப்பு பேரவையால் நிராகரிக்கப்பட்டது. பிரதம கணக்காளர் நாயகத்திற்கு நியமிக்க முன்மொழியப்பட்ட பேர் நிராகரிக்கப்பட்டது. இதுபோல பல்வேறு விதமான நிலைமைகள் இருக்கின்றது. இன்னமும் கணக்காளர் நாயகம் நியமிக்கப்படவில்லை. ஆகவே ஒரே ஒரு தலையீடியான கட்டமைப்பாக இது இருக்கிறது. ஆகவே அவர்கள் அந்த கட்டமைப்பை அரசியலமைப்பு ஆஹ் மறுசீரமைப்பின் போது ஆஹ் கடாசி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த சுயாதீன குழுக்களையும் அவர்கள் சில வேளைகளில் ஆஹ் மலினப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் நாங்கள் பார்க்கலாம் இன்னொரு விடயம், ஆஹ் மாகாண சபை முறைமை அது ஏற்றுக்கொள்ளப்பட்டாலோ அல்லது அது சம்பந்தமான தர்க்கங்கள் பல இருந்தாலும் அவர்கள் இந்த முறைமையை முழுமையாக வந்து எடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு அவர்களுடைய கொள்கை காரணமாக இருக்கின்றது. அவர்கள் இந்திய எதிர்ப்பு வாதத்தில் தான் அரசியலை ஆரம்பித்தவர்கள். ஆகவே இந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் மேல் அரசியலமைப்பு அடிப்படை சட்டமாக இருக்கின்றபடியால் தங்களுடைய கட்சி இடதுசாரித்துவ கொள்கை அல்லது ஒரு கட்சி கொள்கை போன்ற அந்த நுணுக்கங்களை லாவகமாக இந்த அரசியலமைப்பு சட்டங்களுக்குள் கொண்டு வந்து அதனை வந்து தேசிய கொள்கைகளாகவோ அல்லது அடிப்படை சட்டங்களாகவோ மாற்றி விடுவதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக இருக்கின்றன. அதையும் அவர்கள் மிக சூட்சுமமாக செய்வார்கள்.
இது பற்றி தான் நான் இது பற்றி தான் இப்போ நான் உங்களோட ஒரு இது பற்றி தான் உங்களோட கேள்வி ஒன்று கேட்க இருந்தேன். என்னென்னு சொன்னால், ஏற்கனவே இந்த ஜேவிபி என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபி பாசறைகளால் வந்த இந்த என்பிபி என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசுக்கும் சைனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று இருக்கின்றது. அப்ப அந்த அடிப்படையில இவர்கள் இலங்கையினுடைய அரசியல் அமைப்பை வந்து அந்த தங்களுடைய கட்சிக்கு சார்பாக பாராகிராஃபுகளை மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் உள்ளதல்லவா?
நிச்சயமாக இருக்கிறது. அதைத்தான் நான் சொன்னேன், அவர்கள் நிச்சயமாக அதை செய்வார்கள். அது வந்து அவர்கள் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கும் கட்சியை பலப்படுத்துவதற்கும் அந்த விஷயத்தை கட்டாயமாக செய்வார்கள். குறிப்பாக இலங்கையின் அரசியல் கட்டமைப்பு முழுக்கலே கட்சியை அடிப்படையாக, கட்சி அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்ட அரசியல் செயற்பாடுகள். ஆகவே அவர்கள் தங்களுடைய கட்சியை மிக மிக பலவி பலமடைவதற்கு அவர்கள் அந்த விஷயத்தை செய்வார்கள். அதே போல அவர்கள் அந்த கொள்கை திட்டத்தையும் அதே மாதிரி நகர்த்துவார்கள். ஆகவே இந்த திட்டங்கள் முன்னகர்த்தப்படுவதை மையப்படுத்தி தான் நிச்சயமாக அந்த விடயம் வந்து சொல்லப்படுகிறது. அவர்களை பொறுத்தவரையில் இந்த அதிகார பகிர்வு, வடகிழக்கு இணைப்பு, சமஷ்டி சம்பந்தமான சுபாவங்களை கொண்ட ஆட்சி முறைமை, இவை பற்றி நான் நினைக்கவில்லை அந்த அங்க லட்சணங்களை அவர்கள் உள்ளிருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது அவர்களுடைய நிலைப்பாடு மொழி, தமிழ் மொழியில் தங்களுடைய கடமையை தமிழ் மக்கள் எல்லா இடமும் செய்வதற்கான ஒரு ஏது நிலையை உருவாக்குவது. இரண்டாவது சம உரிமை என்ற அடிப்படை, அதாவது அனைவரும் வந்து ஒரு பரஸ்பரம் தங்களுடைய செயற்பாடுகளை வந்து செய்ய முடியும், அதாவது அரசு திணைக்களங்களில் செய்ய முடியும். ஆகவே இதுதான் தமிழ் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்பதுதான் அவர்களுடைய மொத்தமான சிந்தனை. இதைவிட அவர்கள் யோசிப்பது வடக்கில், குறிப்பாக வடக்கில் சாதியம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதுதான் அவர்களுடைய பொதுவான சிந்தனை. வடக்கை பொறுத்தவரையில் அவர்கள் சொல்லுகிறார்கள் சாதியம் சார்ந்த பிரச்சனை, அது அரசியல்வாதிகள் உருவாக்கிய விடயம், ஆகவே அதனை வந்து நாங்கள் தீர்த்துக் கொள்வோம், அது அனைவரும் சம மனிதர்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் அந்த இடதுசாரி சித்தாந்தத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் அதை தாண்டி அங்கே எழுபது வருடங்களாக ஒரு உரிமைகளுக்கான போராட்டம் நடக்கிறது, ஆஹ் அதிகார பகிர்வு சம்பந்தமான விடயங்கள் இருக்கின்றது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக தெரியவில்லை. குறிப்பாக ஆஹ் கிடைக்கின்ற தகவல்களின்படி இந்த புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அரசியல் வகுப்புகள் வந்து நடைபெறுகிறது. இதுல வந்து மிக முக்கியமாக சொல்லுகின்ற விடயம் சமத்துவம், அதே மாதிரி சம உரிமை, ஆஹ் அதே போல மொழியுரிமை, இதனை விட மாகாண சபைகள் ஒரு வெள்ளை யானை. ஆகவே இந்த நான்கு விடயங்களையும் அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு செய்யப்படுகின்ற அந்த கற்பித்தல் அல்லது மூளைச்சலவை என்று எங்கள் மொழியில் சொன்னால் கூட அவை அனைத்துமே எங்களுடைய கோரிக்கைகள் நிலைப்பாடுகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவர்களுடைய புதிய அரசியல் அமைப்பு என்பது ஆஹ் தமிழ் மக்களுக்கு ஒரு சாதகத்தன்மையை ஏற்படுத்துவதாக இருக்க போவதில்லை. ஆக குறைந்தது புதிய அரசியல் அமைப்பில் இவர்கள் வாழும் உரிமையை உருவாக்குவார்களா என்பது கூட கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது.
இந்த அரசியல் அமைப்பின் ஊடாக கட உதாரணமாக கடந்த மாதம் முதலாவது பாராளுமன்ற அமர்வில் அஜித் பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பிரதமர் அவர்கள் ஒரு பதில் அளித்திருந்தார்கள். வந்து யாப்பு மாற்றம் அல்ல யாப்பு வரைவு சம்பந்தப்பட்ட அந்த ப்ரொசஸ் வந்து தாங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டோம், அதுவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று ஒரு பதில் அளித்தார். அப்படியாயின் இந்த யாப்பு மாற்றத்தில் அங்கு அந்த யாப்பை வரைவதற்கான நிபுணர்கள், கல்விமான்கள், வக்கீல்களோ நீதிபதிகளோ ஆறாவது அதை சரியான முறையில் அந்த சட்டம் தெரிந்தவர்களாம் இந்த யாப்பை வரைய வேண்டும். அப்படியாயின் அங்கு உள்வாங்கப்பட்டவர்கள் தமிழர்களும் உள்ளார்களா என்ற ஒரு கேள்வி எழும்புகின்ற இது சம்பந்தமாக செய்திகள் கசிந்துள்ளதா?
இல்லை, என்னுடைய நிலைப்பாடு என்னவென்றால் யாப்புருவாக்க செயற்பாடுகள் பாராளுமன்றத்தில் நடைபெற வேண்டியது. அப்படி இல்லாதுவிட்டால் பாராளுமன்றத்தின் அனுமதியுடன் நீங்கள் ஒரு நிபுணர் குழுவை வந்து அமைக்க வேண்டும். அது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியால் கூட அந்த குழுவை அமைக்கலாம். கடந்த காலத்தில் கோட்டபாய ராஜபக்ச ஒரு குழுவை அமைத்தார், ரொமேஷ் டி சில்வா தலைமையில் ஒரு குழுவை அமைத்தார். தனக்கு இந்த ஜாப்பு உருவாக்க செயற்பாட்டுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக ஒரு குழுவை அமைத்தார். அவர்கள் கூட பல கலந்துரையாடல்களை செய்தார்கள். ஆகவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் சட்டவாக்கத்துறை என்று ஒரு கட்டமைப்பு இருக்கிறது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவர்களால் பாராளுமன்றத்தில் ஒரு தெரிவு குழுவையோ அல்லது பாராளுமன்ற அங்கீகாரத்துடன் ஒரு நிபுணர் குழுவையோ அங்கீகரிக்க முடியாம ஆஹ் ஸ்தாபிக்க முடியாமல் போனது என்பதுதான் கேள்வி. ஆனால் கரணி பிரதமர் ஹரணி அமரசூரியவனுடைய அந்த பதிலளிப்பில் கூட நீங்கள் நுணுக்கமாக அவதானித்தீர்கள் என்றால் அவர் சொல்லுகிறார், புதிய அரசியலமைப்பு சீர்திருத்தம். அது புதிய அரசியலமைப்பாயும் இருக்கலாம் அல்லது சீர்திருத்தமாயும் இருக்கலாம்.
தீர்வு
அதிலேயே ஒரு பெரிய மயக்கம் இருக்கிறது. ஆகவே கட்சி அலுவலகத்தில் செய்வதற்கு இது ஒன்றும் கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல.
ம்
பெலவத்தையில் இருக்கின்ற ஜேவிபியினுடைய தலைமையகத்தில் இலங்கைக்கான அரசியலமைப்பு செய்வது அது கட்சி விடயம் அல்ல. இது வந்து ஒரு நாட்டு அனைத்து மக்களையும் உள்ளீர்த்து செய்யப்பட வேண்டிய விஷயம். இதில் வந்து எதிரணிகளை வந்து புறமுதுக்க முடியாது. நாங்கள் ஆயிரம் விமர்சனங்கள் வைத்தாலும் கடந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட இடைக்கால அறிக்கைக்கான அந்த வழிநடத்தல் குழுவில் வந்து இருபத்தி ஒரு பேர் இருந்தார்கள். அவர்கள் அனைத்து கட்சியையும் வந்து பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களாக இருந்தார்கள். அதில் வந்து அந்த விகிதாசாரத்துவ அடிப்படையில நம்ம இலக்கங்கள் வந்து பிரதிநிதித்துவ இலக்கங்கள் வந்து கூடி குறைந்தாலும் தமிழர்களை பொறுத்தவரையில் சம்பந்தன் இருந்தார், சுமந்திரன் இருந்தார், மனோ கணேசன் இருந்தார், ரிஷாட் பதியுதீன் இருந்தார், ரவுஃப் ஹக்கீம் இருந்தார், டக்ளஸ் தேவானந்தா இருந்தார். அதே போல ஆளும் தரப்பில் இருந்தார்கள், பிரதமர் இருந்தார், எதிர்க்கட்சி தலைவர் இருந்தார். ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் அப்படியே உள்வாங்கப்பட்டுத்தான் அந்த அந்த கட்டமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது. அது ஒரு வழிநடத்தல் குழு புதிய அரசியலமைப்புக்காக. ஆகவே இவர்கள் இப்பொழுது அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதாக சொன்னால், பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதாக சொன்னால் அது எங்கே நடக்கிறது, யார் அதில் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு அரசியலமைப்பு சம்பந்தமாக எந்த விதமான ஆழமான அறிவுகள் இருக்கின்றன, அவர்கள் எந்த இலக்கை மையப்படுத்துகிறார்கள், முழுமையான ஒரு அரசியலமைப்பா அல்லது சீர்திருத்தமாக, இது பற்றி எந்த விதமான தெளிவுகளும் இல்லை. நாங்கள் வேலையை ஆரம்பித்து விட்டோம் என்றால் அது எங்கே நடக்கிறது என்ற விடயத்திற்கு அவர்களிடம் பதில் இல்லை, அதை சொல்லவும் இல்லை அவர்கள்.
ம். ம்.
ஆகவே இவ்வாறு ஏன் ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு அடிப்படை குடிமகனுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் ஒளித்து மறைத்து செய்கிறீர்கள் என்றதுதான் இங்கே இருக்கிற பெரிய விஷயம். அதுதான் அந்த சந்தேகங்களை ஏற்படுத்துது. நீங்கள் உங்களுடைய ஆஹ் அரசியல் வியூகத்துக்காக அதை செய்தாலும் கூட, அல்லது தென்னிலங்கையில் ஏற்படுகின்ற அரசியல் ரீதியான பின்னடைவுகளில் இருந்து தவிர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படுகின்ற பொழுது நிச்சயமாக ராஜபக்சர்கள் இருக்கின்ற, எஞ்சி இருக்கின்ற நாமல் ராஜபக்ச தலைமையிலான அணியினரோ அல்லது நாளை எதிர்கட்சி தலைவர் சஜித் விக்ரம் சஜித் பிரேமதாச கூட இந்த யாப்பு உருவாக்க செயற்பாட்டுக்கு எதிராக திரும்பலாம். அவரை பொறுத்தவரையில் இது திடீரென்று அவர் திசை திரும்பலாம்.
ம்.
பௌத்த பீடங்கள் இதற்கு எதிராக போர்க்கொடி தூக்கினால் அவர் நிச்சயமாக அந்த அந்த பலத்தை பிடித்துக் கொண்டு திசை திரும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அவர் கடந்த காலங்களில் நாங்கள் சஜித் பிரேமதாசவை தமிழ் தரப்பு முஸ்லிம் தரப்புகள் ஆதரித்திருந்தாலும் அந்த தென்னிலங்கையில் ஏற்படுகின்ற அந்த மாற்றத்தில் அவரும் மாறிக்கொள்வார். ஆகவே இலங்கையில் அந்த வரலாறுகள் தான் கடந்த காலத்தில் இருந்தது. அவர் திடீரென்று சொல்வார், இது ஒரு
இன்னும் ஒரு இன்னும் ஒரு இன்னும் இன்னும் ஒரு கோணத்திலே நாங்கள் இதை ஆய்வு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். என்னன்னு சொன்னால், இப்போ சமகாலத்தில் இப்போ அந்த இன அழிப்பு போருக்கு பின்பு இலங்கை இலங்கைக்கு பெருமளவிலே வந்து சர்வதேசத்தினுடைய அழுத்தம் கூடிக்கொண்டுதான் போகின்றது. இப்போ ஐநா சபையாக இருக்கட்டும், ஐசிசி எங்கேயோ எடுத்து அந்த ச சர்வதேச ரீதியான அழுத்தம் இலங்கைக்கு நடைபெறுகின்ற இந்த காலத்திலே வந்து தாங்கள் இலங்கை மக்களுக்கு சாதகமான ஒரு யாப்பொன்றை உருவாக்குகிறோம் என்று இந்த பொறுப்பு கூறல் விடயத்திலிருந்து தாங்கள் நழுவி போவதற்கும் ஒரு ஒரு தந்திரமாக இருக்கலாம் இல்லையா?
நிச்சயமாக இருக்கலாம். குறிப்பாக வந்து இப்பொழுது இரண்டு முன்மொழிவுகள் காணப்படுகின்றன. ஒன்று T R C, Truth and Reconciliation Commission என்று சொல்லப்படுகின்ற உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு, அதனை வந்து ஸ்தாபிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை இருக்கிறது.
Reconciliation.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் Independent Prosecutor of Office, Office of Independent Prosecutor, இந்த சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் ஒன்றை உருவாக்குகிற நிலைமை. அது உலக நாடுகளில் நீதித்துறை சார்ந்த நம்பகத்தை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு.
ம்.
ஆனால் இலங்கையில் சட்டமா அதிபர் திணைக்களம் இருக்கின்றது. அது எப்படி செயற்படுகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இப்ப சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகமும் அதுக்கு சமாந்தரமாக இருக்கின்ற பொழுது அது யுத்த காலத்தில் நடந்த குற்றவியல் விடயங்களை வந்து கையாள முடியாது. அது சாதாரண மனிதர்களின் உரிமை மீறல்கள் விடயத்தை வந்து கையாளலாம். ஆனால் இவர்கள் ஆஹ் நீங்கள் கேட்டது போல அந்த சந்தேகம் நிச்சயமாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறார்கள், பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக தாங்கள் உள்நாட்டு பொறிமுறை, உள்நாட்டு தேசிய பொறிமுறைக்கு அப்பால் செயற்பட போவதில்லை என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக இந்த உணூர் என்று சொல்லப்படுகின்ற தேசிய ஒருமைப்பாட்டு மற்றும் ஒற்றுமைக்கான அலுவலகம், காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம், அதே போல இழப்பீட்டு பணியகம் இன்னமும் செயற்பாட்டில் இல்லை. இந்த நிலைமாறுகால ஆஹ் நீதி பொறிமுறையினுடைய கட்டமைப்புகளை ஸ்தாபிப்பதாக கடந்த காலத்தில் ரெண்டு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இவர்கள் அதனை தொடர்வதாக சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த விடயங்களையும் சில வேளைகளில் ஜாப்பு உருவாக்கத்துக்குள் உள்வாங்கலாம், உள்வாங்குவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக இதனை ஒரு சட்ட ரீதியாக அதனை கொண்டு வருகின்ற பொழுது அது வந்து நாட்டின் அடிப்படை சட்டத்தில காணப்படும். இவர்கள் சொல்லுவார்கள், எங்களுடைய அடிப்படை சட்டத்திலேயே இந்த விடயங்கள் இருக்கின்றன, ஆகவே நாங்கள் அதனூடாக பொறுப்பு கூறலை செய்வோம் என்கின்ற விடயம்தான். ஆனால் அங்கேயும் மறுபக்கம் கேள்வி என்னென்றால், அந்த அலுவலகங்களுக்கான நியமனங்களை செய்பவர்கள் அரசாங்கம்.
ம்
அப்ப தவறிழைத்த அரசாங்கத்தை எப்படி அரச அரசாங்கமே விசாரணை செய்வது என்பதுதான் அங்கே இருக்கின்ற பெரிய கேள்வியாக மீண்டும் அமைய போகிறது. அது அதுதான் அந்த உள்ளக தேசிய பொறிமுறைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் காணப்படுகின்ற வாதமாக இருக்கிறது. ஆகவே அந்த விடயமும் நீங்கள் சொன்னது போல சில வேளைகளில் அவர்கள் அதனை ஒரு அடிப்படை சட்டத்துக்குள் கொண்டு வந்து உலக நாடுகளுக்கு நாங்கள் அடிப்படை சட்டத்திலேயே பொறுப்பு கூறலுக்கான கட்டமைப்புகளை ஸ்தாபித்திருக்கிறோம் என்றும் அவர்கள் பிரச்சாரம் செய்யலாம், அல்லது ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக கூட அதனை முன் முன்னெடுக்கலாம். ஏனென்றால் ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், மூன்று நாடுகள் இலங்கையில் செயற்படுகின்ற மூன்று நாடுகளினுடைய ராஜதந்திரிகள் இணைந்து இந்த நல்லிணக்க பொறிமுறை, அதே போல இந்த மாதிரியான பொறுப்பு கூறலை உள்ளக மட்டத்தில் கொண்டு போவதற்கு சில முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த முயற்சிகளுக்கு இது வந்து ஒரு சந்தேகத்தை தான் கொடுக்கப்படுது. அவர்கள் பொறுப்புகளை கூட அதற்குள் கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
நல்லது, நாங்கள் நிறைவு செய்யும் நேரத்தை நெருங்கிவிட்டோம் என்று நினைக்கின்றேன். இன்று எங்களுடைய இந்த நேர்காணலில் கலந்து கொண்டு இலங்கையினுடைய மீண்டும் ஏற்படுத்தப்படும் அல்லது வரையப்படும் அரசியல் அமைப்பு சம்பந்தமான சில விளக்கங்களை எங்களை தந்திருக்கிறீர்கள் தந்திருக்கின்றீர்கள். அந்த வகையிலே உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு ஆர் ராம் அவர்களே, வீரகேசரியுடைய செய்தி ஆசிரியர். நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.